செப்டம்பர் 14 சனிக்கிழமை தேவதூதனுக்கு கட்டளையிடுவார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் இரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். 2 ராஜாக்கள் 6:17. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் கர்த்தர் ஒவ்வொரு தேவதூதனை கட்டளையிடுகிறார். ஊழியர்களுக்கெல்லாம் கர்த்தர் அக்னிமயமான குதிரைகளையும் இரதங்களையும் கட்டளையிடுகிறார். ஆகவே நாம் பயப்பட வேண்டியது இல்லை. ஒருமுறை சாது சுந்தர் சிங் சுவிசேஷ ஊழியத்தின் பொருட்டு திபெத்தில் உள்ள ஒரு கிராமத்திற்கு வந்தபோது அந்த கிராமத்தார் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் விரட்டியடித்தார்கள். அது ராக்காலமும் மிக கொடிய குளிர் நேரமுமாக இருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் சாது சுந்தர் சிங் கொஞ்ச தூரம் நடந்து வந்தபோது ஒரு குகையை கண்டார். குகைக்குள்ளே சென்று படுப்பதற்காக வழி தேடிய போது திடீரென்று அந்த கிராம மக்கள் தடிகளோடும் கத்திகளோடும் கொடிய ஆயுதங்களோடும் மூர்க்கமாய் அந்த குகையை நோக்கி வருகிறதை பார்த்தார். ஒரு வினாடி நேரத்தில் சாது சுந்தர் சிங் நிலைமையை புரிந்து கொண்டார். அவர்கள் தன்னைத்தான் தேடிக்கொண்டு வருகிறார்கள் என்றும் நிச்சயமாய் தன்னை அடித்து கொன்று போடுவார்கள் என்றும் அறிந்து குகையின் உள்பகுதிக்குப் போய் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார். மரித்து விடுவோம் என்கிற பயம் அவருக்கு இருந்ததினால் தன் ஆத்துமாவையும் ஆவியையும் கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுத்து ஊக்கமாய் ஜெபித்தார். ஏறக்குறைய அரை மணி நேரம் ஜெபித்திருப்பார். ஆனால் யாரும் உள்ளே வந்து அவரை பிடிக்க காணோம். வெளியே வந்து பார்த்தபோது அந்த மக்கள் எல்லாரும் திரும்பி செல்கிறதைக் கண்டார். அந்த குகைக்குள் அந்த இரவு பகுதியை கழித்தார். நன்றாய் நிதிரை செய்துவிட்டு காலையிலே கர்த்தருடைய வழி நடத்துதலுக்காக ஊக்கமாய் ஜெபித்தார். குகையை விட்டு வெளியே வந்ததும் மீண்டும் அந்த ஊர் மக்கள் தன்னை நோக்கி வருகிறதைக் கண்டார். இப்பொழுது அவர்களுடைய கைகளில் கொடிய ஆயுதம் ஒன்றுமில்லை. ஆனால் கூட்டமோ பெரிதாயிருந்தது. சாது சுந்தர் சிங் உள்ளத்தில் பயம் இருந்தாலும் கர்த்தருடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்புக் கொடுத்துவிட்டு அவர்களை எதிர்கொண்டு வந்து அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் நேற்று உன்னை கொன்று போட உறுதி பூண்டு வந்தது உண்மைதான். ஆனால் உன்னுடைய குகையை சுற்றிலும் நின்ற அந்த மகத்தான மனிதர்கள் யார்? அவர்களிலிருந்து வீசின ஒளி என்ன ஒளி?
அவர்கள் எந்த தேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கேட்டார்கள். தன்னை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் தூதர்களை அனுப்பி குகையை சுற்றி நிற்க வைத்திருக்கிறார் என்பது அப்போதுதான் சாது சுந்தர் சிங் அவர்களுக்கு புரிந்தது. இயேசு கிறிஸ்து எவ்வளவு பெரியவர் என்பதை அந்த கிராம மக்களுக்கு விளக்கி சொல்வதற்கு அந்த சந்தர்ப்பமே அவருக்கு போதுமானதாய் அமைந்தது. கர்த்தர் தடை கற்களையும் ஏறிச் செல்கிற படிகளாய் மாற்றுகிறார். பாருங்கள், சாது சுந்தர் சிங்கிற்கு வந்த மரண போராட்டமானது நல்ல ஆத்தும ஆதாயம் செய்வதற்கு அனுகூலமான வழியாய் மாறிற்று. அன்று அந்த கிராம மக்கள் அனைவருமே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபம் எதுவாயிருந்தாலும் கர்த்தர் கேட்டு தம்முடைய தேவதூதனை அனுப்புகிறார். அக்னிமயமான குதிரைகளையும் ரதங்களையும் அனுப்புகிறார். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். மத்தேயு 6:8.